ஹலோ ஹாய் வணக்கங்க. நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகரை பற்றி தான் சொல்ல போகிறேன். முருகர் எனக்கு என்னென்ன அதிசயங்கள் நடத்தினார் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இது வந்து நான் வெறும் வீடியோக்காக சொல்லலை, எனக்கு நடந்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன நல்லது நடந்திருக்கு, அதன்படி நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறது புரியும். சரி வாங்க பார்க்கலாம். நானும் எல்லாரும் மாதிரியுமே வந்து செவ்வாய் வெள்ளி அப்படி தான் நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது நிறையா நம்ம தான் வீடியோஸ் ஒன்று பார்த்தா ரொட்டீனாக அதே மாதிரி வீடியோ தானே வரும். அது மாதிரி வீடியோ வரும்போது நான் நிறைய வீடியோஸ் வந்துச்சு முருகரை பற்றி. நான் பார்க்க பார்க்க நிறைய விஷயங்கள் அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாள் நான் வேல்மாறலை பற்றி நான் வந்து பார்த்தேன். வேல்மாறல் வந்து கும்பிட்டா இந்த விஷயம்லாம் நடக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கும், நம்ம வந்து படிக்கணும், தொடர்ந்து படித்தா இந்த நல்லதெல்லாம் நடக்கும் அப்படின்றனால நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதன்படி செஞ்சு பார்த்தேன். செஞ்சு நான் ரெண்டு நாள் மூணு நாள் ஆரம்பித்து நான் கும்பிட ஆரம்பிக்கும் போது எனக்கு நிறைய பிரச்சனை, எனக்கு மன மன அழுத்தம் வரைக்கும் கொண்டுட்டு போய் விட்டுருச்சு. எனக்கு என்னால் செய்யவே முடியல. ஒரு அப்புறம் நான் யோசித்து பார்த்தேன், ஒரு வேளை வீடியோவில் சொன்ன மாதிரி நமக்கு நிறைய பிரச்சனை வருதோ, அதனால் செய்ய முடியாமல் போகுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், நான் விடலை. விடாமல் நான் தொடர்ந்து வந்து நான் உட்காந்து நான் படித்தேன். படிக்க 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 எனக்கு இன்னும் வந்து பிரச்சனை அதிகமாக தான் ஆச்சு. ஆனால் நான் கைவிடாமல் நான் வந்து கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வெத்தலை தீபம் போடுவேன் பாருங்கள். ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு நான் யதார்த்தமாக ஒரு சின்னதாக ஒரு கோரிக்கை ஒன்று வச்சு நான் கேட்டிருந்தேன். அப்போ அந்த கோரிக்கை வந்து எனக்கு நடந்துச்சு. அப்போ என்ன எனக்கு தோணுச்சுன்னா, பரவாயில்ல, நம்ம சின்னதாக கேட்டதே வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு, சரி நம்ம அதை தொடர்ந்து செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நான் எல்லாமே முருகன்கிட்ட கேட்டுட்டு எனக்கு வந்து நீ சொல்லுப்பா, சொன்னால் தான் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுட்டு தான் எல்லா விஷயமும் செய்வேன். நான் இல்லைன்னா நான் வந்து எனக்கு அந்த இதில் விருப்பம் இல்லை, முருகனுக்கு அதில் வந்து ஒரு உடன்பாடு இல்லாமல் நமக்கு இருக்குதுன்னு தெரிய வந்துச்சுன்னா நான் அந்த செயலை நான் செய்ய மாட்டேன். அதனால் நான் எல்லாமே எதாக இருந்தாலும் சரி நான் வந்து முருகன்கிட்ட ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்று பூ வந்து எனக்கு விழுகும், இல்லைன்னா ஏதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு அதுக்குரிய பதிலை வந்து முருகன் சொல்லிடுவார். நிறைய நாள் நான் கஷ்டப்பட்டு நான் நின்றுருக்கும் போது என் முன்னாடி வந்து வேலாக வந்திருக்காரு, வார்த்தைகளில் வந்து நின்றுருக்காரு. நான் கண் கலங்கி நான் நிறைய விஷயத்தில் நான் வந்து நான் உணர்ந்திருக்கேன். நான் எனக்கு வந்து இந்த விஷயம் நான் இப்போ ஷேர் பண்ணுறதுக்கு காரணமே என்னோட என்னோடய நகை வந்து ஒரு அஞ்சு பவுன் நகை வந்து பேங்கில் வந்து மூழ்கிற மாதிரி போன வருஷம் கடைசியில் வந்து எனக்கு வந்து நோட்டீஸ் விட்டுருந்தாங்க. அப்போ அந்த விடும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதம் அவங்க அவங்க ஒரு தேதி சொன்னாங்க. அந்த தேதிக்குள்ளே வந்து நீங்கள் வட்டியை கட்டி வச்சிட்டிங்கன்னா வட்டி மட்டும் கட்டினா போதும், இல்லைன்னா நீங்கள் தள்ளி வந்தீங்கன்னா அசலும் வட்டியும் சேர்ந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சரி நம்மள்ட்ட இப்போதைக்கு வட்டி காசே இல்லை, எங்கிட்டு போய் நம்ம அசலுக்கு ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் எப்படியோ அப்படி இப்படின்னு பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணி சொல்லிட்டு நான் பேங்க்குக்கு போயிட்டேன். பேங்குக்கு போனால் அங்கே என்ன ஆயிடுச்சு, அப்ளை சார் என்ன நேரம் பார்த்து லீவ் ஆகிட்டார். கடைசியில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அப்ளை சார் வந்தால் தாங்க தெரியும், எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லவும் நான் அங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் போனேன். நான் இறங்கி வீட்டிலேருந்து முருகா அன்றைக்கி வந்து கரெக்டாக செவ்வாய்க்கிழமை நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு தான் போகிறேன். முருகா எனக்கு யாருமே இல்லை, உன்னை தவிர நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு மன கஷ்டத்தோடு கீழே இறங்கினேன் பாருங்கள். இறங்கி நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து என்னை, இது வந்து சத்தியமான உண்மை, இது வந்து நான் வீடியோக்காக சொல்லலை. என் பக்கத்தில் வந்து பட்டர்ஃப்ளை இப்படி கிராஸ் ஆச்சு பாருங்கள். அப்போ நான் வந்து சொல்கிறேன், என்னப்பா பட்டர்ஃப்ளை பறக்குது, நான் என்ன பறக்க போகிறேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வண்டி ஸ்டார்ட் ஆகி நான் போனேன். பேங்க் போனப்போ அப்ளை சார் வந்திருந்தார். சீட்டை கொடுத்தப்ப அப்போ சொன்னார், அண்ணா சார் இந்த மாதிரி நான் வட்டி கட்டணும் அப்படின்னப்போ உங்கள் டேட்டு முடிஞ்சிருச்சு, இது ஒன்றும் மாற்றிலாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லவும், சார் எனக்கு மாற்றி வைக்கிறதுக்கு வழி இல்லையே, என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணமும் இல்லை, நான் என்ன பண்ணட்டுனப்ப உங்கள் வீட்டில் யாருக்காவது அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்டப்ப நான் சொன்னேன் என் பொண்ணுங்களுக்கு இருக்குன்னப்போ பொண்ணுங்களுக்கு வயசு இல்லை, அதனால் வைக்க முடியாதுன்ட்டாங்க. வேறு யாருக்காவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அம்மாவுக்கு இருந்துச்சு. சரி எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு நான் மதியானம் மாதிரி ஒரு ரெண்டு மணிக்கு மேலே நான் போனேன் பாருங்கள். போனப்போ அம்மா பேரில் ப்ராசஸ் பண்ணி கொடுத்தாங்க. கொடுக்கையில் அவர் என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் வைக்கும் போது வந்து தங்கத்தோட விலை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ வந்து தங்கத்தோட விலை அதிகமாக இருக்கனால சத்தியமாக சொல்கிறேங்க, நான் இது எதிரே பார்க்கல. அவங்க எல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரிம்மா அம்மா பேரில் மாற்றியாச்சு, அம்மா பேரில் ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது, நீங்கள் வந்து திருப்பணுன்னா மூணு மாதம் கழிச்சு தான் திருப்ப முடியும், இப்போ திருப்ப முடியாது, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாங்கள் கிளம்பட்டுமானப்போ இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்னு மறுபடியும் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அவர் சொன்னார், நீங்கள் வைக்கும் போது தங்கத்தோட மதிப்பு கம்மி, இப்போ வந்து தங்கத்தோட விலை வந்து கூடனால நீங்கள் அஞ்சு பவுன் வச்சுருக்கீங்க, உங்களுடைய மூணு பவுன் ம பவுனு தங்கத்தோட இதுவே இது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பொறுமானமாகும், இந்தாங்க உங்கள் ரெண்டு பவுன் நகை அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த இடத்துல நான் அப்படியே நின்றுட்டு முருகா நான் என்ன பண்ணுவேன், என்னோடய பொருளை நான் போடுவேனா வாங்குவேனா நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த இடத்துல அந்த பொருள் என் கைக்கு வந்தோன்னே சத்தியமாக என் தெய்வம் மட்டும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா இது நடக்க வாய்ப்பே இல்லை. சரிங்களா? இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முருகரை நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன் வருதுன்னா நம்மளுடைய கருமா கழிய போகுது அப்படின்னா தான் நம்ம முருகரையே கும்பிட ஆரம்பிப்போம். அதனால் அந்த கஷ்டத்துக்காக நீங்கள் முருகனை கும்பிட்றத கைவிட்டுறாதீங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்களேன் மக்களே. ரொம்ப நன்றி.